நீங்கள்
விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கு. கட்சிகள்லாம் கூட்டணி குறித்து பலமாக யோசிக்கிறாங்க. புதிய தமிழகம் கட்சியுடைய நிலைப்பாடு என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு?
வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி சென்னையில் இது குறித்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த உண்ணாவிரத போராட்டத்திலே நாங்கள் வந்து சில போராட்டங்களை அறிவிப்பதாக இருக்கிறோம். இன்னைக்கு tamil nadu தேவேந்திரகுல மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரே எதிர்பார்ப்புகள் வந்து எப்பொழுது அவர்களுக்கு வந்து இந்த அடையாள மீட்பு அரசாணை வரும், பட்டியல் வெளியேற்ற உத்தரவு வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள். எனவே இதை வைத்துத்தான் நாங்கள் வந்து எந்த விதமான தேர்தல் யுத்திகளையும் நாங்கள் எடுக்க இயலும்.
திரு கிருஷ்ணசாமி வந்து பாஜகவோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார், பாஜகவுடைய திட்டங்கள்லாம் அவர் ஒன்றும் பெருசாக எதிர்க்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அதிமுகவும் எதிர்க்கிறது இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அதிமுக பாஜக புதிய தமிழகம் கூட்டணி உருவாவதற்கான சூழல் கனிந்து வருகிறதுன்னு ஒரு பேச்சு இருக்கே.
என்னை பொறுத்த மட்டும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பாரதிய க ஜனதா கட்சிக்கும் மத்திய அரசுக்கும் ரெண்டுக்கும் டெஃபினட்டாக ஒரு மயிரலையாவது வந்து இடைவெளி இருக்கும்னு நினைக்கிறீங்க. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அரசனுடைய சில திட்டங்களை வரவேற்பதும் அந்த திட்டங்கள் சரியில்லை என்று சொன்னால் அப்போஸ் பண்ணுறதுக்கும் ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்னை பொறுத்தளவு வந்து அந்த நீட் தேர்வினுடைய ஆதரவுங்கிறது ஒட்டுமொத்தமாக வந்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் வந்து மற்ற ஸ்டேட்டை விட பின்தங்கி இருக்குது. வந்து நம்முடைய ஸ்கில், நம்முடைய திறன் வந்து அதிகப்படுத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதை வந்து ஒரு மருத்துவராக நான் வந்து அதை ஜிஎஸ்டி பொறுத்தளவு வந்து கொள்கை ரீதியாக இருபத்தெட்டு பர்சன்ட் போடணும்னு நான் சொல்ல, ஒரே வரி இது மூலமாக எல்லா இடங்களும் சுங்கச்சாவடிகள் இருக்காது, வியாபாரிகளுக்கு வந்து எளிதாக இருக்குங்கிறதுக்காக அந்த வரி விதிப்பு வித்தியாசத்தில் வந்து நான் வந்து முரண்படுறேன். அதே போல் எப்படி வியாபாரிகள் கஷ்டம் நினைக்கிறாங்களோ, வணிகர்கள் எப்படி சொல்கிறாங்களோ அது போல் வந்து அதில் நான் வந்து அவங்களுடைய குரலோடு நிற்கிறேன். இதுபோல் சில கொள்கை விஷயங்களில் வந்து நாம் சொல்கிறதுங்கிறது வந்து
இல்லை, அதை மட்டும் இல்லை, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, ஜிஎஸ்டி, இல்லை ஜிஎஸ்டி அது மாதிரி நீட் போன்ற திட்டங்களை வரவேற்கிறதுல மட்டும் இல்லை, பாஜக ஆட்சி காலத்துல india முழுவதும் தலித் மக்கள் மீதான தாக்குதல் அதிகரிச்சுட்டே இருக்கு, நடந்துகிட்டே இருக்கு.
பணம் மதிப்பு நாங்கள் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இல்லை பணம் இல்லை கொள்கை ரீதியாக ஒன்று வரவேற்கும் நடைமுறை.
ஆனா அது குறித்தெல்லாம் கிருஷ்ணசாமி எதுவுமே பேசுறது இல்லைங்கிற விமர்சனமும் இருக்குல்ல.
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எந்த தாக்குதலும் நடக்கல. தமிழ்நாட்டில் நடக்கிறது பாஜகவுக்கு எப்படின்னு கூட சொல்லுவீங்க. கர்நாடகா, அதாவது பாஜக ஆட்சி மாநில state law and order issue is state issue.
ஆனா ரொம்ப வருத்தமான விஷயம், tamil nadu பாஜகவோடு மட்டும் கிருஷ்ணசாமி கூட்டணி வைக்க முடியாது நாடாளுமன்ற தேர்தல், மத்திய பாஜகவோட தான் வச்சாகணும்.
இல்லை சொல்கிறேன், அதாவது நான் நான் சொல்கிறேன், இல்லை இல்லை அதாவது கர்நாடகத்தில் நடக்கக்கூடியது காங்கிரஸ் ஆட்சி, ஜேடிஎஸ். ஆந்திரா தெலுங்கானா நடக்கக்கூடியது தெலுங்கு தேசம் மற்றும் சந்திரபாபு நாயுடு இது டிஆர்எஸ் கட்சி. கல்கத்தாவில் நடக்க வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல், பஞ்சாபில் வேறு, ஹரியானாவில் வேறு ஆச்சுங்களா. ஸோ நீங்கள் வந்து நான் தமிழகத்தினுடைய தளத்திலிருந்து நான் பல விஷயங்களை பார்த்துருக்கிறேன். இல்லை சொல்கிறேன்,
தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தானே சார் பாஜக எதிர்க்கிறாங்க. அப்ப நீங்க தமிழக தரத்துல இருந்து பாத்தீங்கன்னா கூட அங்க முரண்படுறீங்கன்னு தானே புரிஞ்சுக்கணும்.
இல்லை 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 அதாவது இல்லை இல்லை அதாவது நாங்கள் வந்து ஒரு விஷயத்தில் வந்து அந்த கட்சி எங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து சரியாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். இப்பொழுது வந்து தேவேந்திரகுல மக்களை பொறுத்த மட்டிலும் பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திரகுல அடையாள மீட்பு, இவர்கள் வந்து எங்களுக்கு வந்து அமித்ஷா நான் பார்க்கல, நான் கொடுக்கல, ஆனால் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் வரலும் அழைச்சிட்டு போய் பண்ணிக்கிறாங்க. அவர்கள் இதை வந்து செய்ய வேண்டும், செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அப்ப கூட்டணி இருக்கு பாஜக
இல்லை, ஆனால் இன்னைக்கு வரல அவங்க செய்யலை, அதை பற்றி வாய் திறக்கவே இல்லை.
செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குல்ல?
அல்ல, அதாவது பத்து பெர்சன்ட் இடஒதுக்கீட்டுக்காக அவசர அவசரமாக இரண்டே இருபத்தி நாலு மணி இருபத்தெட்டு மணி நேரத்தில் வந்து அவங்களால வந்து நாடாளுமன்றத்தில் மாநில அரசனுடைய எந்த மாநில அரசும் கலக்காமல் அவர்களால் வந்து சட்டம் கொண்டு வர முடியுது. ஆனால் இது வந்து ஏழு கம் ஏழு பேரில் இருக்கக்கூடிய ஒன்றா கிளப் பண்ணி எஸ்சிலேருந்து எம்பிசிக்கு மூவ் பண்ணு, அதை பிசிக்கு மூவ் பண்ணுங்கிற ஒரு சின்ன விஷயம்.
இல்ல இப்ப டாக்டர் என்னதான் சொல்ல வர்றாரு, பாஜகவோட கூட்டணி இருக்குமா இருக்காதா?
ஆனால் இல்லை, நான் தான் சொல்லிட்டேன், இந்த எங்களுடைய விஷயத்தில் வந்து யார் நட்பாக இருக்கிறார்களோ அவங்களோட தான் நாங்கள் நட்பு பாராட்ட முடியும்.
நட்போட தானே இருக்காங்க பாஜக. அவங்க இருக்காங்களோ இல்லையோ நீங்க இருக்கீங்க.
நட்பா இரு இல்லை, நட்பா இருந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு அது எங்களுக்கு செய்யாத போது நாங்கள் வந்து நான் எப்படி சொல்ல முடியும்?
அப்ப அப்ப இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
செஞ்சு செய்து கொடுத்திருந்தால்
செஞ்சு கொடுக்கல அதனால பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
செஞ்சு கொடுக்கல,
கொடுப்பாங்க நம்பிக்கை இருக்கு.
செஞ்சு இதுவரையிலும் செஞ்சு கொடுக்கல.
இல்ல இனிமே கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு டாக்டர்.
பார்க்கலாம், இன்னும் அடுத்த பார்லி இந்த பார்லிமெண்ட் செஷன் இருக்கு இல்லைங்களா, ஒருவேளை இது செஞ்சா இல்லை, இதுல செஞ்சால் அதை பற்றி அப்புறம் யோசிப்போம்.
கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நம்ம கூட்டணி வெறும் அரசு, அதாவது ஒரு காரியத்தை வச்சே கூட்டணி என்று முடிவெடுக்க முடியாது.
இல்ல உங்களுக்கு அரசியல் ரீதியா அது பலன் கொடுக்குமா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள் எல்லாமும் பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில நிக்கிறாங்க. நீங்க பாஜகவோடு சமரசம் செய்து கொண்டு அந்த கொள்கைகளுக்கு இணக்கமா நீங்க அவங்களோட கூட்டணி வச்சு அரசியல் ரீதியா எதிர்காலத்துல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதுன்னு நீங்க யோசிக்கிறீங்க?
இல்லை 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 அதாவது சமரசம் நாங்கள் பண்ணலிங்க. நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்னா தொண்ணூற்றி எட்டில் அதிமுக சமரசம் செஞ்சு bjp வந்து கூட்டணி போட்டாங்க, அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும். தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரலும் எத்தனை வருஷம் ஆச்சுங்க? அண்ணா திமுக வந்து அவங்களோட கொஞ்சி குலாவி ஆட்சியில் இருந்தவர்கள். அவர்கள்தான் பெரிய அளவுக்கு சமரசம் செய்து ஆட்சியை அனுபவித்தவர்கள். நாங்களெல்லாம் அதிகபட்சமாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர், சில சட்டமன்ற உறுப்பினர்கள். எங்களுடைய சமரசம் வந்து இந்த சமுதாயத்துக்கு வேண்டும் என்றால் ஏதாவது வந்து இந்த எளிய சமுதாயத்துக்கான ஒரு அடையாளம் மீட்பதற்கான சமரசமாக இருக்க முடியுமே தவிர ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு சமரசமாக இருக்க முடியும்
திராவிட கட்சிகளை அகற்றினாதான் தலித் மக்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும்னு பேசுற டாக்டர் பேசுற டாக்டர் இதே திராவிட கட்சிகளோட தானே மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டாரு.
இல்லை. இது சமரசம் சொல்றேன், இல்லை சம
அது
அது வந்து சமரசம் என்ற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. தேர்தலை பொறுத்த மட்டும் நாங்கள் இந்த அடிப்படையில் ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன், இந்தியாவுடைய தேர்தல் முறை தவறானது என்ற பார்வையில் இருக்கக்கூடியவர்.
இந்த தேர்தல் முறையில் பல்வேறு சமுதாயங்களாக உடைந்து கிடக்கக்கூடிய இந்த நாட்டில் அந்த சமுதாய மக்களுக்கான பிரதிநிதிகளை பெற முடியாது என்று சொன்னால் போஸ்ட் பாஸ்ட் ஐம்பத்தி ஒன்று இருந்துன்னா அவன் வந்து வெற்றி பெற்றவன், நாற்பத்தி ஐம்பது இருந்தால் வெற்றி இல்லைன்னு ஒன்று ஒரு சதவீதத்தில் வெற்றி வீரராக அறிவிக்கக்கூடிய நாடு. அதனால் வந்து தவிர்க்க முடியாமல் இன்னவிட்டபிள், அதாவது ஈவில், அதாவது வந்து தவிர்க்க முடியாமல் நாம் தேர்தல் களத்தில் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அது வந்து கொள்கை ரீதியானது என்று சொல்ல முடியாது. இப்பொழுது நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இப்போ கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸும் திமுகவும் எந்த நிலையை எடுத்தாங்க?
பதினாறு
காங்கிரஸ் வேறு, திமுக வேறு தான். இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒன்றாக்கிறாங்க. ஏ இலங்கையில் வந்து ஒன்றரை லட்சம் தமிழர்கள் முள்ளு முள்ளிவாய்க்கால முப்பதாயிரம் பேர், ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், மூன்று லட்சம் பேர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டாங்க, முள்ளுவேலுக்கள் அடைக்கப்பட்டாங்க. அதையெல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு ரெண்டு பேர் வந்து அன்னைக்கு வேறுபட்டு அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல வந்து தனித்தனியாக நின்னீங்க.
அவங்கள இந்த கேள்வியை கேட்காம எந்த நேர்காணலையும் விடுறதில்லை. அவங்கள அவங்கள நம்ம அந்த கேள்வி கேட்குறோம், அவங்கள பாராட்டுறதில்ல, அவங்கள விமர்சனத்திற்கு உள்ளாக்குறோம்.
ஆ ஆ ம் ம் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய இந்த சமுதாயத்துக்காக வந்து சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் எங்களுடைய வாய்ஸ் இருக்கும்னு நினைக்கிறோம்.
அதே விமர்சனம் மருத்துவருக்கும் பொருந்தும் தானே.
ஆனால் தனித்து போட்டியிட்டு பெறக்கூடிய அளவிற்கு வந்து இந்த மக்களுடைய வாக்கு எண்ணிக்கைகள் கிடையாது. நான் முதல்ல சொல்கிறேன், ஐம்பத்தைந்து சதவீதம் இருந்ததுன்னா நாங்கள் தனியாக அறுபது சதவீதம் தான் தனியாக போட்டியிருக்க முடியும். இருபது இருபத்தஞ்சு சதவீதத்தில் வந்து போட்டியிட முடியாது. எனவே சில நேரங்களில் வந்து தேர்தல் வந்து உடன்பாடுகள் தான் தவிர இது வந்து அவர்களோட சமரசம் ஆகிட்டோம், கொள்கை ரீதியான சமரசம் என்று அவர்களும் நாங்கள் எங்களுடைய கொள்கை விட்டாங்களோ நாங்கள் அவங்க கொள்கை போயிட்டோம்னு சொல்ல முடியாது. இது கொள்கை ரீதியான கோட்பாடாக எடுத்துக்கொள்ள முடியாது.